எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 119 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. ஸோ மெயினாக World, உலகம். இந்த உலகத்தில் நாம் 3 விஷயம் இல்லை, 5 விஷயத்துக்காக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஒன்று உணவு, இருப்பிடம், தென் நல்ல ஒரு உடை, ஆடையை வந்து உடுத்துறதுக்கு ஒரு உடை, தென் வந்து பார்த்திங்கன்னா வேலை, தென் நிம்மதி. இது 5 விஷயத்துக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நமக்கு நடக்கணும்னா எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கோங்க. உலகத்தில் வாழ வேண்டிய 5 விஷயங்களை பீஸ் ஆஃப் மைண்டோட வாழ்ந்துட்டு போயிடுங்க. ஸோ மனிதர்கள் பலவிதம். அதில் ஒரு சிலவங்க நம்மளை வரவேற்பவங்களும் இருப்பாங்க, நம்மளை எதுக்குறவங்களும் இருப்பாங்க, நம்மளை வந்து பார்த்திங்கன்னா குறை கூறுபவங்களும் இருப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து இந்த உலகம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வேல்யூ வந்து நிர்ணயிக்கும். ஸோ எதையும் ஒரி பண்ணிக்காதுங்க. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு என்ன நடந்திருக்கோ அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது, சரிங்களா? ஸோ எவ்ரிபடிக்கிட்ட நம்ம ப்ரூஃப் ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா, உண்மையாக இருந்தீங்கன்னா யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வேர்ல்டில் நாம் இன்னொரு மெயினான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஸோ நாம் ஒரு ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக யார் மூலியமாக நமக்கு ஒரு ஹெல்ப்பு கிடைக்குன்றது உண்மையான ஒரு தருணம். ஸோ என்றைக்கையோ பண்ணியிருப்போம், எந்த காலத்துலேயே பண்ணியிருப்போம். பட் யாரோ ஒருத்தவங்க நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். நாம் எங்கேயோ எந்த இடத்துல பண்ண ஒரு ஹெல்ப்பு நமக்கு ஒரு 10 வருஷம் கழிச்சோ 5 வருஷம் கழிச்சோ நமக்கு பண்ணுவாங்க. It's really great இல்லையா? ஸோ அதாவதுங்க, ஒரு தம்பி வந்து பார்த்திங்கன்னா நடந்து போயிட்டுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா 2 பேருமே வந்து கிடையாது அந்த தம்பிக்கு. ஸோ நடந்து போயிட்டுருக்கும்போது இந்த தம்பிக்கு பயங்கர பசி. ஒரு வீட்டுக்கு போயிட்டு இவர் வந்து ஒரு ஹெல்ப் கேட்குறாரு. என்னென்னா, தண்ணி வேணும் எனக்கு, உணவு இல்லை, சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த வீட்டில் இருக்க நபர், ஏன்பா நீ தனியாக வந்திருக்க, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நீ முதல்ல தண்ணி கேட்ட, இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு சாப்பாடும் கொடுக்குறாங்க. வயிறு வந்து நிறைஞ்சிருச்சு அவருக்கு, வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா விசாரிக்கிறாங்க, எனக்கு அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது, எல்லாமே வந்து சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு, கவலைப்படாத, நீ நம்பிக்கையோடு காத்துட்டு உனக்கான லைஃப் உனக்கு வந்து சேரும் அப்படின்ட்டு.
அதே வந்து பார்த்திங்கன்னா 65 வயதுக்கு அப்புறம் ஒரு இன்சிடென்ட் நடக்குது. இந்த அதாவது என்னென்னா, மெயினாக தண்ணி மட்டும் இல்லைங்க, அந்த வீட்டில் வந்து பாலும் மில்க்கும் சேர்த்து தான் அந்த பையனை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரொம்ப டயர்டாகிட்டார் அவர். அவருக்கு வந்து பூஸ்ட் ஏற்றுனா உனக்கு தண்ணி ஆகாரம் மட்டும் சாப்பாடு மட்டும் பத்தாதுப்பா, இந்த ஒரு கிளாஸ் பாலை குடின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்த 65 வயசில் இவங்க வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து மீட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு சர்ஜரி நடக்குது, ஆப்ரேஷன் நடக்குது. ஸோ அந்த ஆப்ரேஷன் பண்ணுற நபர் யார் தெரியுங்களா? இவங்க ஒரு டம்ளர் தண்ணியும் ஒரு கிளாஸ் பால், அதாவது உணவு போட்டாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு தான் ஆப்ரேஷன் நடக்குதுங்க. அதாவது 1 ருப்பி கூட அவர் வந்து பே பண்ண விடலை. என்னை ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்கார். ஒரு காலத்தில் நீங்கள் எனக்கு ஒரு கிளாஸ் பால் கொடுத்தீங்க, அது ஞாபகம் இருக்கா? தண்ணி கொடுத்தீங்க, சாப்பாடு கொடுத்தீங்க, ஓகே, பட் ஒரு கிளாஸ் பாலை வந்து மறக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு கிளாஸ் பாலை வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, மெயினாக இவங்க ரேட்டே வந்து, அதாவது அந்த ஆப்ரேஷனுக்கு ஃபுல் அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெடியூஸ் பண்ணிக்கிறார் அந்த டாக்டர். நீங்கள் அந்த அந்த நேரத்தில் எனக்கு நம்பிக்கை கொடுக்கலனா நான் இன்றைக்கி இருந்திருப்பேனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் அந்த ஃபேஸ் கட்டை உதவி பண்ணவங்க ஃபேஸை ஞாபகம் வச்சுருக்கார். ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இது ரியல் ஸ்டோரிங்க, உண்மையாக நடந்த ஒரு விஷயத்தை தான் share பண்ணுறேன். ஸோ நல்ல விஷயத்துக்காக எடுத்துக்கங்க. தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா நாம் வாழ்கிறதில் தான் இருக்குது, சந்தோஷமாக வாழ வேண்டும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ இந்த World இல் நல்லவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ இன்றைக்கியோ பண்ண ஹெல்ப்பு எப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிது பாருங்கள். It's very great, such as a great man and woman, ரெண்டு பேருமே சொல்கிறேன். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பை பாய். சிலட்டு காய்ஸ்.